அக்டோபர் 16ஆம் தேதிக்கான ஜீவ ஊற்று ஒரு நிமிட வேத தியானம். எசேக்கியேல் 37:4, உலர்ந்த எலும்புகளே கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள் என்பதே. உயிரில்லாத உலர்ந்த எலும்புகள் எவ்வாறு கர்த்தருடைய வார்த்தையை கேட்க இயலும் என்பதை குறித்து சற்று தியானிக்கலாம். காற்றுக்கும் கடலுக்கும் உயிர் இருக்கிறதா என்பது இப்போது வரை மனித ஞானத்துக்கு அப்பாற்பட்டதாக இருக்கிறது. அதை தேவனே அறிவார். ஆனால் அவைகளால் கர்த்தருடைய சத்தத்தை கேட்கவும் கீழ்ப்படியவும் இயலும் என்பதை வேதத்தின் வாயிலாக நாம் அறிகிறோம். மார்க் 4:39 அவர் எழுந்து காற்றை அதட்டி கடலை பார்த்து, இரையாதே, அமைதலாயிரு என்றார். அப்பொழுது காற்று நின்று போய் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று என்று வேதம் கூறுவதை கவனியுங்கள். அதை போலவே நட்சத்திரங்களை பேரிட்டு அழைக்கிறார் என்று வேதம் கூறுகிறது. அவைகள் வெளிப்படுத்துகிறது. பூமியில் காண்கிற உயிர்களுக்கு மனிதன் அதன் அறிவை பிரித்து வகையறுக்கிறான். ஒரு அறிவிலிருந்து 6 அறிவு வரை உள்ளதாக கூறுகின்றான். கர்த்தருடைய சத்தத்தை அல்லது வார்த்தையை கேட்பதற்கு உயிர் இருக்கிறதோ இல்லையோ, கேட்கும் உணர்வு இருந்தால் போதும். இந்த உலர்ந்த எலும்புகளில் உயிர் இல்லை என்றாலும் அவைகளால் கர்த்தருடைய வார்த்தையை கேட்கும் உணர்வு அவைகளுக்கு இருப்பதால் தான் கர்த்தர் அவைகளோடு பேசுகிறார். இதை மேலும் உறுதிப்படுத்தும் விதமாக யோவான் 5:28 ஏனென்றால் பிரேத குழிகளில் உள்ள அனைவரும் அவருடைய சத்தத்தை கேட்கும் காலம் வரும் என்று கூறுகிறது. பிரேத குழியில் சரீரம் அழிந்து மனித எலும்புகள் மாத்திரமே மிஞ்சியிருக்கும். அவைகளுக்கு கர்த்தருடைய சத்தத்தை கேட்கும் உணர்வு இருப்பதையே இந்த வசனம் வெளிக்காட்டுகிறது. கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிற மனித எலும்புகளுக்குள் ஆவி கொடுக்கப்பட்டு அதன் பின் அவைகள் உயிரடையும். இதையே எசேக்கியேல் 37:5 கர்த்தராகிய ஆண்டவர் இந்த எலும்புகளை நோக்கி, இதோ நான் உங்களுக்குள் ஆவியை பிரவேசிக்க பண்ணுவேன், அப்பொழுது உயிரடைவீர்கள் என்று கூறுவதையும் கவனியுங்கள். ஆகவேதான் ஆத்மாவில் மரித்தும் பூமியில் சரீரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதர்கள் ஏதோ விதத்தில் கர்த்தருடைய சத்தத்தை கேட்கும் உணர்வு இருப்பதாலேயே கர்த்தருடைய வார்த்தை அவர்களுக்கு அறிவிக்கப்படுகிறது. காற்றும் கடலும் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறதே. நாமும் கீழ்ப்படிவோம். ஆமேன். அல்லேலூயா.